ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெங்காயம் சமையலுக்கு மிக அடிப்படையான பொருள். நம்முடைய தினசரி உணவுக்கு சுவையை கூட்டக்கூடிய வெங்காயம் உடல் ஆரோக்கியத்திற்கு மிக நல்லது. இந்த வெங்காயத்தை சமைக்காமல் பச்சையாகவும் சாப்பிடலாம். தினமும் பச்சையாக சிறிது வெங்காயம் சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், எவ்வளவு சாப்பிடலாம் என்பதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வெங்காயத்தில் பல்வேறு வைட்டமின்கள், மினரல்கள் ஆகியவை அடங்கிய காய்களில் ஒன்று. இது உடலுக்கு நன்மையளிக்கும் பல்வகை சேர்மங்கள் நிறைந்திருக்கின்றன. குறிப்பாக வெங்காயத்தில் உள்ள மருத்துவ குணங்களை பழங்காலந்தொட்டே நம்முடைய முன்னோர்கள் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றன. தலைவலியை சரி செய்யவும், வாய்ப்புண்களை ஆற்றவும், மாரடைப்பு வராமல் காத்துக்கொள்ள என பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வாக வெங்காயத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த வெங்காயத்தை தினமும் சிறிதளவு பச்சையாக சாப்பிட்டு வந்தால் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை பெற முடியும். அவை என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். வெங்காயத்தில் மிக அதிக அளவில் பிளவனாய்டுகள் இருக்கின்றன. இவை உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றுகின்றன. இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் ஆற்றலையும் தரும், உடல் பருமனை குறைக்கும். அமெரிக்க வேளாண்மைத்துறை ஆய்வின்படி ஒரு வெங்காயத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 25 மைக்ரோகிராம் அளவுக்கு கால்சியம் சத்து நிறைந்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. கால்சியம் எலும்புகளை வலுவாக்குவதில் அதிக பங்கு வகிக்கிறது. அதனால் உங்களுடைய தினசரி உணவோடு வெங்காயத்தை சேலட்டாக எடுத்துக்கொள்வது நல்லது. இதில் வைட்டமின் ஏ, சி மற்றும் கே ஆகிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. சரும திட்டுகளை சரி செய்யும் தன்மை கொண்டது. புற ஊதா கதிர்களின் தாக்கத்தால் ஏற்படுகின்ற சரும பாதிப்புகளை தடுக்கிறது. வைட்டமின் சி அதிகமுள்ள ஓர் உணவு தான் வெங்காயம். வெங்காயத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சம அளவு வெங்காயச்சாறு, வளர்பட்டை செடி இலைச்சாற்றை கலந்து காதில் விட காது வலி குறையும். வெங்காயச்சாறு, கடுகு எண்ணெய் இரண்டையும் சம அளவில் எடுத்து சூடாக்கி இளம் சூட்டில் காதில் விட காது இரைச்சல் மறையும். வெங்காயத்தின் சாற்றையும் வெந்நீரையும் கலந்து வாய் கொப்பளித்து வெறும் வெங்காய சாறை பஞ்சில் நனைத்து பல் ஈறுகளில் தடவி வர பல்வலி ஈறுவலி குறையும். வெங்காயத்தை சமைத்து உண்ண உடல் வெப்பநிலை சமநிலையாகும், மூலச்சூடு தணியும். வெங்காய ரசத்தை நீர் கலந்து குடிக்க நன்கு தூக்கம் வரும். ஓகே மக்களே, இந்த video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே, டாட்டா.